இந்த சாலை வழியாக ஒரு 5 நிமிடங்களுக்கு முன்பு நடைப்பயிற்சிக்காக நான் சென்றேன். எதிரே ஒருவர் காலை விந்தி விந்தி நடந்து வந்து கொண்டிருந்தார். உடனே நிறுத்திவிட்டு அவரிடம் பேசினேன். என்ன ஐயா, உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருக்கிறதா என்று கேட்டேன். அவர் சொன்னார், எனக்கு எப்பவும் பெரியவா அனுகிரகம் உண்டு, ஆனால் ஒருத்தன் என்னை இடித்து தள்ளிட்டு போயிட்டான், அதனால் எனக்கு கால் ஊனமாகிவிட்டது என்று விந்தி விந்தி வந்தார். அவர் பேச்சிலிருந்து அவர் ஒரு பிராமணர் என்று தெரிந்தது. அவா இவா அனுகிரகம் என்றெல்லாம் அவர் சொல்வதில் பேசுவதில் இருந்து எனக்கு தெரிய வந்தது. ஒரு 5 நிமிடம் பேசினேன். கோட்டக்கல் ஆரிய வைத்தியசாலா பெரம்பூரில் அங்கே ஸ்கூல் ரோடு என்ற அருகாமையில் இருக்கிறது, எனக்கு தெரியும். அங்கே நான் போக வேண்டும் என்று கையில் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் காண்பித்தார். கடைசியாக ஒரு விண்ணப்பம் என்று சொல்லி, எனக்கு ஒரு பிஸ்கட் மட்டும் வாங்கி கொடுக்க முடியுமா என்றார். பசி என்றாலே மனம் இறங்கிவிடும். உடனே வாருங்கள் என்று சொல்லிவிட்டு அருகாமையில் ஏதாவது ஒரு கடை இருக்கிறதா என்றால் இருந்தது. அந்த கடையில் சென்று 10 ரூபாய் கொடுத்து ஒரு பிஸ்கட் வாங்கி வந்தேன். அதற்குள்ளே அவரும் வந்துவிட்டார். வந்தவுடனே கையில் பணத்தை கொடுத்துவிட்டு சென்று வருகிறேன் வந்துவிட்டேன். இது ஒரு மாலை நிகழ்ச்சி. உதவி என்று கேட்கும் பொழுது மனம் இறங்கி விடுகிறது. அதுவும் பசிக்கிறது, எனக்கு ஒரு பிஸ்கட் வேண்டும் என்ற பொழுது என்னால் மறுக்க முடியவில்லை, வாங்கி கொடுத்து விட்டேன்.
வருவார் போவோர் எல்லோரும் ஏதோ ஒரு காரணத்தினால் அவர்கள் கையை நீட்டுகிறார்கள். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்று சொல்வார்கள். இவரிடம் எந்த பாத்திரமும் இல்லை. எனக்கு கொடுக்க வேண்டும் என்ற மனம் வந்தது, கொடுத்து விட்டேன். அவ்வளவே. இந்த மாலையில் 6 மணிக்கு பிறகு என்னால் முடிந்த உதவியை அவருக்கு நான் செய்துவிட்டேன். ஒரு மன திருப்தியுடன் இந்த பயணத்தை, நடைப்பயணத்தை தொடர்கிறேன்.